Hi friends, good morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டுக்கு வந்து மேட்டூருக்கு தான் எட்டு மணி போல் கிளம்பிட்டோம். நேரமாக கிளம்புனதால் பசங்களுக்கு பசிக்குன்னு சொல்லிட்டு பவானியில் சாப்பிட்டுட்டு தான் வந்து மேட்டூர் பஸ்ஸே ஏறியிருந்தோம். அக்கா பார்த்திங்கன்னா லீவுக்கு வந்து ஊருக்கு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. அன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா வீடும் அவங்க வந்து ஷிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் பார்த்திங்கன்னா வீடு பார்த்துருந்தாங்க. அதுக்காக தான் வந்திருந்தோம். ரெண்டு நாள் இருந்துட்டும் போகலாம் அப்படின்றக்காகவும். அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு அக்கா பசங்க, பெரியம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்புறம் எல்லாருமே பார்த்திங்கன்னா நைட்டு ஒன்றா தான் வெளியில் ஸ்டெப்ஸில் உட்காந்து சாப்பிட்ருந்தோம். ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருந்தோம். விடிஞ்சு காலையில் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சறதுக்கு அக்கா என்னையவே நீயே பால் காய்ச்சுமான்னு சொல்லியிருந்தாங்க. அக்கா பொண்ணு பார்த்திங்கன்னா சாமி படம் எல்லாமே சூப்பராக பூ வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பாலும் பார்த்திங்கன்னா நல்லாவே பொங்கி வந்திருந்தது. பால் காய்ச்சி முடிச்சுட்டு கூடவே பாயாசம் கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தான் பார்த்திங்கன்னா பால் பாயாசம் ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் காலையில் டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா இட்லியும் சட்னியும் தான் சிம்பிளாக பண்ணிட்டோம். மதியம் வந்து நான்வெஜ் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எல்லோரும் சமைச்சு சாப்பிட்டுட்டு பேசிகிட்டு தான் இருந்தோம். சின்ன வயசில் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்துகிட்டே இருப்போம் இந்த ஊருக்கு, பெரியம்மா பெரியப்பா இருக்கும்போது. அப்புறம் எல்லோரும் அவங்கவுங்க லைஃப் செட்டில் ஆகவும் பார்த்திங்கன்னா அடிக்கடி வர முடியாமல் போயிடுச்சு. இப்போ ஏதாவது ஃபங்க்ஷன் விசேஷம்னா மட்டும்தான் வர மாதிரி ஆயிடுச்சு. ரொம்பவே அந்த லைஃப் பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணுறோம். அப்புறம் மதியம் ரெண்டு மணி போல் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் ஆயிடுச்சுல ஊருக்கு வந்துன்ட்டு கிளம்பிட்டோம். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணிடுங்க.